Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விழுப்புரம் வருவாய்த்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான நீங்கள் எதிர்பார்த்த வேலைவாய்ப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விழுப்புரம் வருவாய்த்துறை வேலைவாய்ப்பு 2025. சரியா? பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. போஸ்ட் பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அசிஸ்டண்ட், சரியா? கிராம உதவியாளர். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிக்டில் 11 காலியிடங்கள் உள்ளன. சரியா? இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்கள் தபால் மூலமே மட்டும் விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. விழுப்புரம் வருவாய்த்துறை வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா 1/10/2025 அக்டோபர் முதல், சரியா, 15/10/2025 வரை. காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். தகுதியான நபர்களுக்கு பாருங்கள், 11,100 முதல் 35,100 வரை சம்பளமாக வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? முழு விவரங்கள் இந்த பக்கத்தின் கீழே ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்ப்போம் வாங்க. சரியா? அடுத்து பாருங்கள், இந்த பதவிக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் விண்ணப்பதாரர்கள் முதலில் கல்வி தகுதி மற்றும் வயது வரம்புகளை சரிபார்த்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பை முழுவதுமாக நீங்கள் படிக்க வேண்டும். 10th தகுதியான விண்ணப்பதாரர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வாங்க பார்ப்போம். நிறுவனம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் வருவாய்த்துறை. சரியா? பதவி வில்லேஜ் அசிஸ்டண்ட். தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருந்தாலே நீங்கள் குவாலி தகுதியானதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மொத்தம் பார்த்தீங்கன்னா 11 வேக்கன்சி இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சம்பளம் பாருங்கள், 11,100 முதல் 35,100 வரை மாதம் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிரந்தர கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு, தவற விடாதுங்க. சரியா? வேலையிடம் பார்த்தீங்கன்னா விழுப்புரம், தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி தான், தபால் முறை மூலம்தான். சரியா? தொடங்கும் நாள் பாருங்கள், அக்டோபர் 1, 2025 முதல் முடியும் நாள் அக்டோபர் 15, 2025 வரை. சரியா? அடுத்து பாருங்கள், வில்லேஜ் அசிஸ்டன்ட் விண்ணப்பதாரர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பதவி என்னென்ன பதவின்னு பாருங்கள். வில்லேஜ் அசிஸ்டன்ட் 11 காலியிடம், டோட்டல் 11 வேக்கன்சி தான் மொத்தம். சரியா? அடுத்து பார்ப்போம். பதவி வில்லேஜ் அசிஸ்டன்ட் சம்பள வீதம் பாருங்கள், 11,100 முதல் 35,100 வரை சம்பளம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 டு 32 வயசு வரைக்கும் இருக்கலாம். சரியா? ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம PDF link டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. சரியா? தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம், எழுத்து முறை மற்றும் நேர்முக தேர்வு ரெண்டு முறையில் ஆள் நியமனம் பண்ணுறாங்க. சரியா? விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் யாருக்குமே எந்த ஃபீஸும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பிங்க் லிங்கில் நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம், அதில் போய் பாருங்கள். சரியா? உங்களுக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு பெற தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஜாப் கன்ஃபார்ம் அலர்ட்டின் வாழ்த்துக்கள்.